Hi guys, welcome back to Mister Voice Over. இன்னைக்கு நம்ம இந்த சீரீஸோடைய பார்ட் லெவன் தான் பார்க்க போகிறோம். ஸோ போன எபிசோட்ல எப்படி முடிச்சிருப்பாங்க, நம்ம ஹீரோ வந்து அந்த கேங்ஸ்டரை வாட்ச் பண்ணிட்டு இருக்கும்போது ஹீரோயினுடைய பேர் அவன் சொல்றதை கேட்டதும் உடனே ஹீரோயினுக்கு கால் பண்ணி நீ அந்த ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற அப்படின்னு கேட்டு சீக்கிரமா அங்கேருந்து ஓடுன்னு சொல்லியிருப்பான் இல்லையா. ஸோ ஹீரோயினுக்கு இங்கே பதற்றம் அதிகமாகுது. உடனே ஃப்ரெண்டுக்காரங்கிட்ட அவங்க நம்மளை கண்டுபிடிச்சிட்டாங்களா, சீக்கிரமா கிளம்பணும் அப்படின்னதும் அவ்வளோதான் அவனும் பயப்படுறான். உடனே என்ன பண்றான்னா வேகமாக போய் அந்த கதவை வந்து லாக் பண்ணிட்டான். பண்ணிட்டு சீக்கிரமா அங்கேருந்து எப்படி தப்பிக்க அப்படின்னு பிளான் போடும்போது தான் அந்த ஜன்னலை பார்க்குறாங்க. அதே டைம்ல இந்த ஹாஸ்பிட்டல் உள்ள டாக்டர்லாம் வந்து தம்பி கதவை தரங்க, உங்ககிட்ட ஒன்று பேசணும் கேட்கணும் அப்படின்னு தட்டிட்டே இருக்க கதவு லாக்காக இருக்கிறத பார்த்ததும் உடனே ஸ்பேர்கி எடுத்துட்டு வந்து ஓப்பன் பண்ணி உள்ளே வந்து பார்த்தா யாரையுமே காணோம். சீக்கிரமா கேட்ல சொல்லி அவங்கள வெளியில விட சொல்லிடாதீங்க அப்படின்னு கத்திட்டு இருக்க டக்குன்னு அதே டைம்ல கேட்ல தான் காமிக்கிறாங்க. ஹீரோயினும் ஃப்ரெண்டுக்காரனும் அப்படியே திரு திருன்னு அமைதியாக முழிச்சிட்டே இருக்க இங்கே உள்ள பாடி கார்ட்ஸ்லாம் செக் பண்ணிட்டு சரி நீங்க கிளம்பலாம் அப்படின்னு அனுப்பி வைக்கிறாங்க. அனுப்பி வச்சதுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷனே வருது. ஸோ இங்கிருந்து வெளியில வந்ததுக்கு அப்புறம் தான் ஹீரோயினுக்கு மூச்சே வருது. எப்பாடி எப்படியோ தப்பிச்சிட்டோம்டா, சரி இப்போ எங்க போறது, நம்மளுடைய ஆஃபீஸ்க்கு போகலாம்னு சொல்லிட்டு வேகமா ரெண்டு பேரும் அங்க போக அதே டைம்ல இந்த சைடு இந்த டாக்டர் பாத்தீங்கன்னா அவங்களுடைய கார் வந்து பார்த்தா அதுல நம்ம ஃப்ரெண்டுக்காரன் டயரெல்லாம் பஞ்சர் பண்ணி விட்டுட்டு போயிருப்பான். வேற கார் எடுத்துட்டு வாங்க, சீக்கிரமா அவங்களை பிடிக்கணும், விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்க ரெஸ்ட் பண்ணிட்டு இருக்க இங்க வந்து இவங்களுடைய கார்ல பெட்ரோல் வந்து தீர்ந்து போகுது. அதனால வேகமா பெட்ரோல் ஸ்டேஷன்ல வந்து வண்டி நிப்பாட்டேன். நிப்பாட்டினதுக்கு அப்புறம் பின்னாடி வந்து டிக்கி ஓப்பன் பண்ணி பாக்குறாங்க. பார்த்தா உள்ளதான் அந்த விட்னஸ் வந்து இருக்கிறான். ஸோ அவனையும் அப்படியே காப்பாத்திட்டாங்க. அவன் என்ன சொல்றான்னா எனக்கு ரெஸ்ட் ரூம் வருது, நான் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு வேகமா ரெஸ்ட் ரூம் போயிடுறான். இந்த டைம்ல இவங்க வந்து கேஸ் ஃபில் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு ஒரு கார் வருது. யாரு காருன்னு பார்த்தா கேங்ஸ்டருடைய காரு. அவன் வந்து போன்ல கத்திட்டு இருக்கிறான், என்னடா தப்பிக்க விட்டுட்டீங்களா, எங்க போயிருப்பான் அவன், அவனை விடாதீங்க, எந்த வழியில வந்துட்டு இருந்தான், இந்த வழி தானா, அந்த வழியில தான் நானும் நிக்கிறேன் அப்படின்னு பயங்கரமா கத்திட்டு இருக்கும்போது கரெக்டா விட்னஸ் வந்து பாத்ரூம்ல இருந்து வெளியில வந்துடுறான். அவ்வளவுதான், கேங்ஸ்டர் அவனை பார்த்ததும் போன்ல நீங்க கவலைப்படாதீங்க, அவனை நான் பார்த்துட்டேன், நான் பாத்துக்கிறேன் அவனை அப்படின்னு சொல்லிட்டு தப்பிச்சு வரலான்னு பாத்தியா, நில்லுடா ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு அவனை மிரட்ட அவன் பாத்தீங்கன்னா பயந்து போயிடுறான். ஐயோ மாட்டிக்கிட்டோமே இவ்வளவு தூரம் வந்துன்னு சொல்லிட்டு வேக வேகமா ஓட ஆரம்பிக்க இவங்க வந்து துரத்த ஆரம்பிக்கிறாங்க. அவனும் பாத்தீங்கன்னா உயிரை காப்பாத்திக்கிறதுக்காக அப்படியே ரோட்ல எல்லாம் ஓட ஆரம்பிக்கிறான். அந்த டைம்ல ஒரு கார் வேகமா வந்து அவனை அடிச்சு தூக்குது. அவ்வளவுதான், அந்த இடத்துல அவன் ரத்த வெள்ளத்துல அப்படியே கீழே விழுந்து இறந்து போயிடுறான். ஸோ கார்ல யாரா வந்திருக்கான்னு பார்த்தா அந்த ஹாஸ்பிட்டல் உள்ளவங்க தான். இந்த கேங்ஸ்டர் இதை பார்த்து ஐயோ ஆக்சிடென்ட் வேற ஆயிட்டானா, அப்ப செத்து போயிட்டானான்னு பாருங்க அப்படின்னு மனசுக்குள்ள ஒரு சந்தோஷத்துல சொல்ல டாக்டரும் செக் பண்ணி பார்க்க பார்த்தா அவன் வந்து மண்டையை போட்டுட்டான். அப்ப அங்கதான் நம்ம ஹீரோயினும் அந்த ஃப்ரெண்டுக்காரனும் நின்று சோகத்துல பார்த்துட்டு இருப்பாங்க. ஹீரோயின் வந்து ரொம்பவே சோகத்துல இருக்கிற, ஐயோ இப்படி இறந்து போயிட்டானேன்ற மாதிரி. ஸோ கேங்ஸ்டர் இவங்களே பார்த்து ஓ நீங்க தான் இந்த லாயரா, நீங்களே தப்பிக்க முடியாது, உங்களையும் நான் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய ஆளுங்களை விட்டு பிடிக்க சொல்ல அப்ப நம்ம ஃப்ரெண்டுக்காரன் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் ஒரு கால் பண்ணணும் அப்படின்னதும் கால் பண்ண போறியா, நீ எவன்கிட்ட வேணாலும் பேசிக்கோ, நான் யாருன்னு உனக்கு தெரியாதுல்ல அப்படின்னு நக்கலா சிரிச்சிட்டு இருக்கும்போது நம்ம ஃப்ரெண்டுக்காரன் டக்குன்னு டேரக்டருடைய பேரை சொல்லி நம்ம டேரக்டருக்கு கால் பண்றான். யாரு, நம்ம மாமாக்காரருக்கு. ஸோ அந்த பேரை கேட்டதுமே கேங்ஸ்டரும் ஷாக் ஆகுறான்.
என்னது அவரா, அவரா உங்களை அனுப்புனது அப்படின்னு சாக்காக அப்படியே சீன் கட் ஆகுது. இப்போ அடுத்த சீன்ல கேங்ஸ்டர், வில்லன், அதுக்கப்புறம் மாமாக்காரர், மாமாக்காரருடைய பாடி கார்டுன்னு எல்லாருமே உட்காந்துருக்காங்க. ஸோ இந்த கேங்ஸ்டர் வந்து கொஸ்டின் கேட்குறான், எதுக்கு நீங்க ரெண்டு பேரும் அனுப்புனீங்க, அந்த அளவுக்கு உங்களுக்கு என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு கேட்கும்போது, நான் வந்து கேங்ஸ்டரை நம்புறதா இல்லை, எனக்கு உன் மேல நிறைய சந்தேகம் இருக்குது. எதுக்கு தெரியுமா, அந்த அரசியல்வாதி லேடியோடைய ஹஸ்பண்ட் இருக்கான்ல, அவன்கிட்ட இந்த விட்னஸ் வந்து எல்லா சாட்சியும் சொல்லிட்டானா, அந்த சாட்சிக்கான ப்ரூஃபை வந்து ஒரு மொபைல் ஃபோனில் ரெக்கார்ட் பண்ணியிருந்தாராம். அந்த மொபைல் ஃபோனை வந்து காணோம், எங்கே போச்சுன்னு தெரியல, அந்த மொபைல் ஃபோனு எங்கே இருக்குன்னு எனக்கு தெரிஞ்சாகணும் அப்படின்னும் போது இந்த வில்லன் சாக்காகிறான், என்னது மொபைல் ஃபோனா, அது எங்கே போச்சு அப்படின்னும் போது இப்போ தான் நமக்கே தெரியுது கேங்ஸ்டர் அது யாருக்கும் தெரியாம சீக்கிரட்டாக வச்சிருக்கான் போல. அவனும் அப்படியா மொபைல் ஃபோனா, அதெல்லாம் எனக்கு தெரியாது அப்படின்ற மாதிரி சொல்ல, மாமாக்காரன் என்ன சொல்றான்னா, என்னுடைய ஸ்டாஃப் வந்து அந்த அரசியல்வாதி லேடியை கண்காணிச்சிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு இந்த மாதிரி தெரிய வந்துச்சு, அந்த விட்னஸை நீ கொலை பண்ண ட்ரை பண்றன்ற மாதிரி. ஸோ எனக்கு அதனால உன் மேல டவுட் வந்துச்சு, அதனால தான் நான் அவனை விசாரிக்க அனுப்புனேன் அப்படின்னு நைஸாக சொல்ல, இவனுக்கு இப்போ என்ன பதில் சொல்றதுன்னே தெரியல. உடனே வில்லனை பார்த்து நான் எல்லாமே உங்க நல்லதுக்காக தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மாமாக்காரரை பார்த்து தேவையில்லாம என் விஷயத்துல நீங்க மூக்க நுழைக்கிறீங்க, இதெல்லாம் நல்லதுக்கே கிடையாது அப்படின்னு பல்ல கடிச்சிட்டு சொல்லிட்டு அங்கிருந்து எந்திரிச்சு போறான். இதை வந்து பாடி கார்டு நோட் பண்ணி வச்சுக்கிறான். ஸோ வில்லனு மாமாக்காரர்கிட்ட அவன் நம்பிக்கையான கேங்ஸ்டர் தான், கவலைப்படாதீங்க, நமக்கு எந்த துரோகமும் பண்ண மாட்டான் அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது மாமாக்காரர் அப்படியே பாடி கார்டை பாக்குறாரு. ஸோ உடனே பாடி கார்டை எந்திரிச்சு நேராக பாத்ரூமுக்கு போறான். ஸோ அங்கே தான் அந்த கேங்ஸ்டர் வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு இருப்பான். ஸோ அவனே அப்படியே முறைச்சி பார்த்துட்டு இருக்க, என்னடா முறைச்சி பார்க்குற, நீ சாகணுமா அப்படின்னு சொல்லிட்டு இவனை அட்டாக் பண்ண வர. ஆனால் பாடி கார்டு வந்து முரட்டாளா இருப்பான் போல, அவனை பிடிச்சி அடிச்சு லாக் பண்ணி வச்சு, இங்க பாரு, நான் இதுக்கு முன்னாடி கிரிமினல் ஸ்குவாட்ல ஒர்க் பண்ணியிருக்கிறேன், எனக்கு உன்னை மாதிரி ஆளுங்க எப்படி இருப்பாங்கன்னு நல்லா தெரியும், அது போக நீ எவ்வளோ தைரியம் இருந்தால் அந்த டேரக்டரை பார்த்து பல்ல கடிப்ப, இன்னொரு வாட்டி நீ அவரை எதிர்த்து ஏதாவது ஒரு வார்த்தை பேசினாலுமே உன்னை கொன்று போட்டு போயிட்டே இருப்பேன் அப்படின்னு பயங்கரமாக மிரட்டிட்டு அந்த இடத்துல விட்டு போகிறான். ஸோ பயங்கரமாக இருக்கும் இந்த சீன்லாம். அதே டைமில் நம்ம ஹீரோயினும் ஃப்ரெண்டுக்காரனும் உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது கரெக்டாக நம்ம ஹீரோ வந்து கால் பண்ணுறான். கால் பண்ணி நீ எல்லாம் ஓகே தானே, உனக்கு எதுவும் பிரச்சனை இல்லைல்ல அப்படின்னும் போது, இல்லை இல்லை நான் தப்பிச்சிட்டேன், ஆமாம் எதுக்கு நீ என்னை பற்றி கவலைப்படுற அப்படின்னு கேட்கும்போது, ஆ என்கிட்ட நீ கடன் வாங்கியிருக்கல அதை திருப்பி தரணும்ல அப்படின்னு சொன்னதும் ஃபோனை வைடா டேய் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் வந்து காலை கட் பண்ணிட்டாங்க. ஸோ உடனே நம்ம ஃப்ரெண்டுக்காரன் உனக்கு இன்ஃபார்ம் பண்ணது ஹீரோவா அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் அவன் தான் இன்ஃபார்ம் பண்ணான் அப்படின்னு சொல்ல இவனுக்கு வந்து ஒரு டவுட் வர ஆரம்பிக்குது. கட் பண்ண அடுத்த சீன்ல ஃப்ரெண்டுக்காரனும் மாமாக்காரரும் காரில் போயிட்டு இருக்காங்க. அப்போ ஃப்ரெண்டுக்காரன் என்ன சொல்றான்னா, இந்த மாதிரி ஹீரோ தான் எங்களுக்கு அலர்ட் பண்ணியிருக்கிறான், ஆனால் அவனுக்கு எப்படி தெரியுன்றது எங்களுக்கு தெரியல அப்படின்னதும் மாமாக்காரரும் ஷாக் ஆகுறாரு. அப்பதான் அவர் வந்து யோசித்து பாக்குறாரு, என்னன்னா யாரோ ஒருத்தன் கேங்ஸ்டரோட ஆபீஸ்க்குள்ள நுழைஞ்சிட்டான், அவன் கத்தி குத்து வாங்கிட்டு ஓடி போயிட்டான் அப்படின்னு சொல்லியிருப்பாங்கல்ல, அதெல்லாம் நினைச்சு பார்த்து ஒருவேளை அது ஹீரோவா இருப்பானா அப்படின்னு டவுட் பட்டு அவன் எதுக்கு அந்த கேங்ஸ்டரை வேவு பார்க்கணும், இதுல என்ன இருக்குது அப்படின்னு புரியாம சரி ஓகே ஹீரோடைய உடம்புல எங்கேயாவது காயம் இருக்குதான்றதை நீ செக் பண்ணி பாருன்ற மாதிரி சொல்லிடுறான். கட் பண்ண அந்த சைடு நம்ம ஹீரோயினை காட்டுறாங்க. அவ ரொம்பவே சோகமா இருக்கிறான். ஏன்னா அவளுக்கு இந்த அரசியல்வாதி லேடி கரெக்டா தான் இருக்காங்கன்றது தெரியும் இல்லையா, இருந்தாலும் இவளால எதுவுமே பண்ண முடியல. ஏன்னா ஏதாவது பண்ணா இவளுடைய கம்பெனிக்கு துரோகம் பண்ற மாதிரி, அதனால இவளை வேலையை விட்டு தூக்கிடுவாங்க. அப்படி தூக்குனா இவளால எதுவுமே பண்ண முடியாது இல்லையா, கஷ்டப்பட்டு இந்த வேலையில ஜாயின் பண்ணியிருக்கிறா. ஸோ இவளால உண்மையும் சொல்ல முடியல, எதுவுமே சொல்ல முடியல. அதனால அரசியல்வாதி லேடி ஃபோனில் இருக்கிற அந்த விட்னஸ் கால் பண்ணியிருப்பான் இல்லையா, அதெல்லாம் டெலீட் பண்ணிட்டு அவங்ககிட்ட போய் உங்கள் ஃபோன் கீழே கிடந்துச்சு அப்படின்னு கொடுத்துட்டு சோகமாக அங்கேருந்து கிளம்புறா. ஸோ அடுத்தது என்ன, ஹீரோ கூட ஒரு பார்ல உட்காந்துருக்கிறா. ரொம்பவே சோகமாக இருக்கிறதுனால ட்ரிங்க்ஸ் வாங்கி தாண்டுற மாதிரி ஹீரோ கூப்பிட்டு இருந்திருப்பா. அதனால ஹீரோ வாங்கி கொடுத்துட்டு இருக்க இவன் வந்து ரொம்ப எமோஷனலாக பேச ஆரம்பிச்சிட்டா. இந்த வாழ்க்கையில நம்மளால உண்மையாவே இருக்க முடியாதா, உண்மையா இருக்கிறதெல்லாம் தப்பா அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணி அழ ஆரம்பிச்சிட ஹீரோக்கு ஒன்றுமே புரியல. என்னாச்சு உனக்கு அப்படின்ற மாதிரி கேட்கும்போது ஆனால் ஹீரோயின் எதுவுமே சொல்லலை. சோகமாக நிறைய ட்ரிங்க்ஸ் மட்டும் குடிச்சிட்டு அப்படியே ஃபீல் பண்ணிட்டு இருக்க டக்குன்னு நம்ம ஹீரோவும் ஹீரோயின் பக்கத்தில் போய் அப்படியே மேலே வந்து சாச்சிக்கிறான். அதாவது ஹீரோயின் வந்து ரொம்பவே ட்ரிங்க்ஸ் பண்ணதுனால சுய நினைவுலயே இல்லை. அதனால சரி வீட்டுக்கு கொண்டு போய் விடலாம் அப்படின்னு ஹீரோயின் கூட்டிட்டு போகலான்னு போகும்போது கரெக்டாக ஃப்ரெண்டுக்காரன் வந்துடுறான். ஹீரோயின் ஒன்றும் நீ கூட்டிட்டு போவேனா நான் கூட்டிட்டு போறேன் அப்படின்னு அவன் சொல்ல, இங்க பாரு நான் தான் அவளுக்கு ட்ரிங்க்ஸ் வாங்கி கொடுத்தேன், நான் தான் அவளை வீட்டில் விடணும், ஒழுங்கா என் வழியில வராத அப்படின்னு ஹீரோ சொல்ல மறுபடியும் பார்த்தீங்கன்னா அவனுங்க மாற்றி மாற்றி சண்டை போட ஆரம்பிக்கிறானுங்க. அதுல ஹீரோயினை பார்த்துக்காம விட்டுட ஹீரோயின் வந்து பொத்துன்னு கீழே விழுந்துட்டாங்க. அப்போ அங்கே கரெக்டாக ஹீரோயினோடைய அந்த ஃப்ரெண்டுக்காரர் ஒருத்தர் இருக்கார் இல்லையா, அதான் போலீஸ் ஃப்ரெண்டு மாதிரி அவர் வந்து வராரு. ஹீரோயினை பார்த்து அடா முட்டா பசங்களா, உங்களை நம்பி இவன் வந்து ட்ரிங்க்ஸ் பண்ண வந்தா பாரு, நல்ல வேலை எனக்கு ஒரு மெசேஜ் பண்ணிவிட்டா, கூட ஒர்க் பண்ற பொண்ணே உங்களால ஒழுங்கா பாத்துக்க முடியலையே, நீங்களாம் எங்கடா உருப்பட போறீங்க அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரையும் பயங்கரமா திட்டிட்டு ஹீரோயினை கூட்டிட்டு அவர் வந்து போயிடுறாரு. உடனே இந்த ஃப்ரெண்டுக்காரன் சரி வா நம்ம ட்ரிங்க்ஸ் பண்ணலாமா அப்படின்னு கேட்கும்போது உன் கூட நான் ஏன்டா குடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ கிளம்பலான்னு போகும்போது இவன் வந்து உடனே கையை பிடிப்பான். அப்போ ஹீரோவுக்கு அடிபட்டிருக்கும்ல, அது வந்து வலிக்க ஆரம்பிக்குது. உடனே அதில் கை வச்சுட்டு ஒன்றும் இல்லை நான் கிளம்புறேன் அப்படின்ற மாதிரி கிளம்பிடுறான். ஸோ இதனால இவனுக்கு வந்து கொஞ்சம் சந்தேகம் வர ஆரம்பிக்குது. இப்போ கட் பண்ண அடுத்த நாள் ஆகுது. நம்ம ஹீரோ கிட்ட அந்த காமெடி பீஸ் வந்து பேசிட்டு இருக்கிறான். நீயும் அந்த புது பொண்ணும் லவ் பண்றீங்களா அப்படின்னு கேட்கும்போது ஹீரோ வந்து அடை முட்டா பேல நாங்கள் ஒன்றும் லவ் பண்ணலடா அப்படின்னு சொல்லிட்டு ஆமா நீ ஏன் கேட்குற அப்படின்னு கேட்கும்போது தான் அவன் சொல்றான், இவனுக்கு அந்த புது பொண்ணு மேல கண்ணு இருக்குது போல. ஓ அதனால தான் இப்படி வந்து அந்த பொண்ணையை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கியா, சரி கவலைப்படாத நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன் சரியா, நானா ப்ரொஃபஷனல்ரா பொண்ணுங்களை சேர்த்து வைக்கிறதுல அப்படின்ற மாதிரி இவன் பீலா விட்டுட்டு இருக்கும்போது கரெக்டா அங்க அந்த திமிரு பிடிச்ச பொண்ணு வந்து வேணுக்குனே ஹீரோ மேல காஃபியை கொட்டி விட்றா. கொட்டி விட்டுட்டு ஐயோ தெரியாம கொட்டிட்டேன் சுடுதோ ரொம்ப அப்படின்னு சொல்லி சட்டையெல்லாம் தூக்க நம்ம ஹீரோ வேகமா மறைக்கிறான். ஆனா உள்ள இந்த காயத்துல துணி வச்சு கவர் பண்ணிருப்பாங்க இல்லையா, அதை வந்து இவ பாத்துட்றா. ஸோ வேணுக்குனே தான் அந்த மாதிரி பண்ணிருப்பான். என்னன்னு பார்த்தா அடுத்தது இந்த ஃப்ரெண்டுக்காரங்கிட்ட வந்து இதை பத்தி சொல்ல அவனுக்கு வந்து இப்போ இது கன்ஃபார்ம் ஆயிடுது. ஸோ உடனே இதை கால் பண்ணி மாமாக்காரர்கிட்ட சொல்ல அதே டைம்ல அந்த பாடி கார்டும் ஹீரோ பத்தி விசாரிச்சிருப்பான். அப்படி விசாரிச்சதுல ஹீரோ வந்து அந்த கேங்ஸ்டர் இடத்துல ஒரு சர்வரா வேலை பார்க்கறான், ஏதோ ஒரு சீக்ரெட்டான இதுல இருக்கான்ற மாதிரி இந்த மாமாக்காரங்கிட்ட சொல்லிடுறான். ஸோ எதுக்கு என்ன ஏதுன்றதே புரியல. இருந்தாலும் இந்த பாடி கார்டு என்ன சொல்றான்னா, இங்க பாருங்க ஹீரோ வந்து ரொம்ப புத்திசாலித்தனமா தெரியுறான், பேசாம அவனை நம்ம கேங்ல சேர்த்துக்க வேண்டியது தானே, எல்லாமே சொல்லி நம்ம கூட சேர்த்துக்கிட்டா நமக்கும் நல்லது தானே அப்படின்னதும் இங்க பாரு ரொம்பவே புத்திசாலிகளை என்னைக்குமே நம்ம கூட வச்சுக்க கூடாது, அது போக அவன் எதுக்கு அந்த கேங்ஸ்டர் கிட்ட போயிருக்கான்றத நம்ம போக விட்டு பிடிக்கணும் அப்படின்ற மாதிரி புத்திசாலித்தனமா இவன் பேசிக்க அதே டைம்ல இந்த சைடு அரசியல்வாதியை காமிக்கிறாங்க. அரசியல்வாதி அவருடைய பொண்ணுகிட்ட என்ன பேசிக்கிறாருன்னா, இந்த மாதிரி ஆப்போசிட்ல ஒருத்தன் நிக்கிறான், அவன் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கிறான், சோலோவா நிக்கிறான், அவனை வந்து நம்ம காசு கொடுத்து வேலை வாங்கிடணும் அப்படின்னதும் இந்த பொண்ணு சாக்காகிறா. அப்ப அதெல்லாம் தப்பு இல்லையா அப்படின்னு கேட்கும்போது தப்பா, பாலிடிக்ஸ்னு வந்தா இதுதாம்மா மேஜர் ரோலே பிளே பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்ததே பாத்தீங்கன்னா அந்த ஆப்போசிட் அரசியல்வாதி இருப்பார் இல்லையா, தனியா நிற்பாரு, அவரை வந்து வீட்டுக்கு கூப்பிட்டு இருக்கிறாங்க. கூப்பிட்டு இந்த அரசியல்வாதி என்ன சொல்றாருன்னா, இங்க பாருங்க, என்னுடைய பொண்ணு அந்த பொசிஷன்ல நிக்கிறா, அதுக்கு ஆப்போசிட்டா நீங்க நிக்கிறீங்க, ஸோ உங்களுக்கு நிறைய கடன் இருக்குதுன்னு கேள்விப்பட்டேன், நீங்க நினைச்சு பார்க்காத அளவுக்கு நாங்க உங்களுக்கு காசு கொடுக்குறோம், ஆனா நீங்க அதை வாபஸ் வாங்கிட்டு என்னுடைய பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னதும் அவர் பாத்தீங்கன்னா உத்தமர் போல ஆச்சு பூச்சின்னு பேசிட்டு இருக்க. ஆனா இவர் எவ்வளவு அமௌண்ட் கொடுப்போன்றத சொன்னதுமே அவர் அப்படியே வாயை பொளந்துடுறாரு. ஸோ கொஞ்சம் யோசித்து பார்த்து சொல்லுங்க அப்படின்னு இந்த அரசியல்வாதி ஆஃபர் பண்றாரு. ஸோ அந்த இடத்துல தானே நம்ம அசிஸ்டன்ட் பொண்ணு இருப்பா, அவ எல்லாத்தையுமே வேவு பார்த்துட்டு இருக்கா இல்லையா. ஸோ இதை பத்தி ஹீரோ கிட்ட சொல்ல ஹீரோவும் ஷாக் ஆகுறான், அவங்க கிட்ட அவ்வளோ காசு எங்க வந்துச்சு அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோ வந்து எங்கேயோ ரெடி ஆயிட்டு இருக்கிறான் டிப்டாப்பா. எங்க போற அம்மா, உனக்கு எப்படி அங்க அந்த இடத்துல சர்வர் வேலை கிடைச்சது அப்படின்னும் போது நம்ம ஹீரோ வந்து புது பொண்ணை பத்தி சொல்றான். புது பொண்ணு ரொம்பவே புத்திசாலித்தனமான பொண்ணாச்சு போல அப்படின்னதும் ஆமா நான் கூட என்னமோ நினைச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு பிளாஷ்பேக் மாதிரி ஒன்று காட்டுறாங்க. என்னன்னா அந்த புது பொண்ணு இருக்கா இல்லையா, அவ அந்த இடத்துல வேலையில இருக்கும்போது ஒரு கிளையண்ட் என்ன பண்றான்னா இங்க உள்ள ஒரு பொண்ணுடைய கழுத்தை பிடிச்சிட்டு வந்து எங்கடா அந்த கேங்ஸ்டரு, அவனை வெளியில கூப்பிடுங்கடா அப்படின்னு கத்தி கத்தி பேசிட்டு இருக்கிறான். இதை பார்த்த புது பொண்ணு அவங்க கிட்ட வந்து ஒழுங்கா அந்த பொண்ணை விட்டுரு அப்படின்னதும் நீ யாரு என்கிட்ட வந்து பேசுற, சரி இந்த பொண்ணை விட்டுறேன், ஆனா உன்னை என்ன பண்றேன் பாரு அப்படின்னு வரும்போது டக்குன்னு இந்த புது பொண்ணு என்ன பண்றானா தூக்கி போட்டு அவனை மிதிச்சு கழுத்துல கை வச்சு பொண்ணுங்க கிட்ட வீரம் காட்டுறவன் ஒரு ஆம்பளையாடா அப்படின்னு பயங்கரமா திட்ட இதை வந்து அந்த கேங்ஸ்டரும் பாக்குறாரு. பார்த்து என்னடா இவா இவ்வளவு தைரியசாலியா இருக்காளே அப்படின்னு சாக்காகி தனியா கூப்பிட்டு வச்சு பேசுறாரு. என்னம்மா நீ இப்படிலாம் இது பண்ற, ரொம்பவே தைரியம் தான், ஸோ உன்னை நான் ப்ரொமோட் பண்ண போறேன் அப்படின்னு பேசிக்கிட்டு உனக்கு என்னெல்லாம் தெரியும் அப்படின்னு கேட்கும்போது நம்ம புது பொண்ணு பாத்தீங்கன்னா எனக்கு இது தெரியும் அது தெரியும் சொல்லிட்டு இப்போ தான் ஹீரோ சொன்னதே நினைச்சு பாக்குறா. அவன் என்ன சொல்லியிருப்பானா உனக்கு மசாஜ் பண்றதெல்லாம் தெரியுன்ற மாதிரி சொல்லுன்ற மாதிரி சொல்லியிருந்திருப்பான். அதே மாதிரி எனக்கு மசாஜ்லாம் பண்ண தெரியும் அப்படின்னதும் ஓ அப்படியா, எனக்கும் உடம்பெல்லாம் ரொம்பவே வலிக்குது, ஸோ மசாஜ் பண்ண ரெடியாக சரியா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்திருப்பான். ஸோ அதுக்கு தான் இப்போ நம்ம ஹீரோ ரெடி ஆகிட்டு போறேன். ஸோ ரெடி ஆகிட்டு அங்கே வந்ததுமே அந்த புது பொண்ணுகிட்ட இங்க பாரு, நீ உள்ள தனியா போற, சேஃபா இருக்கணும், அவன் ஏதாவது பண்ணிட்டா என்ன பண்றது அப்படின்னதும் அவன் ஏதாவது பண்ண ட்ரை பண்ணானா அதுதான் அவனுடைய கடைசி நிமிடங்கள் அப்படின்னதும் ஆமா இல்ல நான் எதுக்கு ஒன்ன நினைச்சு ஃபீல் பண்றேன், அவனை நினைச்சு தான் ஃபீல் பண்ணணும், அவன் தான் உன்கிட்ட மாட்டிக்கிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு எதுக்கும் கொஞ்சம் பொறுமையாவே மசாஜ் பண்ணுமா அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறான். அதே மாதிரி நம்ம புது பொண்ணு அந்த கேங்ஸ்டருடைய ரூமுக்கு வந்து மசாஜ் எல்லாம் பண்ண ஸ்டார்ட் பண்றான். ஆ இப்படிதான், ஆ அப்படிதான், அப்படி இப்படின்ற மாதிரி சொல்ல நைஸா நம்ம புது பொண்ணு வந்து ட்ரிங்க்ஸ் பண்றீங்களா, பண்ணா இந்த டைம்ல நல்லா இருக்கும் அப்படின்னதும் ஓ அப்படியா சரி பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு ட்ரிங்க்ஸ் வந்து எடுத்துட்டு வர சொல்றாரு. ஸோ ஆல்ரெடி நம்ம ஹீரோ தான் உஷாரா இருக்கான் இல்லையா, அதனால ட்ரிங்க்ஸ் எடுத்துட்டு அந்த ரூமுக்கு போறான். ஸோ ரூமுக்கு போனா என்ன பண்றான்னா அந்த ட்ரிங்க்ஸ்ல வந்து ஏதோ ஏதோ கலக்குறான். கலந்துட்டு அதை வந்து அவர்கிட்ட கொடுக்குறான். கேங்ஸ்டருக்கு இதுல என்ன இருக்குதுன்னு தெரியல, அவர் பாட்டுக்கு எடுத்து குடிச்சிட்டு அப்படியே மட்டையாக்கிட்டுறாரு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ ஒரு ஊசி மாதிரி எடுக்கிறான். என்னன்னு கேட்கும்போது இதுதான் ட்ரூத் சீரம், அதாவது அந்த மைக்கில் வந்து என் மேல இதை தான் யூஸ் பண்ணா, இது நல்லா தூக்கத்துல இருக்கும்போது கூட அவங்க கிட்ட நம்ம என்ன கேட்டாலுமே உண்மையை சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஊசியை போடலான்னு போகும்போது கரெக்டா யாரோ கதவு தட்டுறாங்க. யாருன்னா அந்த அடியாட்கள் தான். உங்களை பார்க்க ஒருத்தங்க வந்திருக்காங்க, ஸோ வெளியில வாங்கன்ற மாதிரி கூப்பிட்டுட்டு இருக்கும்போது உடனே நம்ம ஹீரோ புது பொண்ணுகிட்ட நான் இதை சமாளிச்சுக்கிறேன், நீ இந்த ஊசியை போட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு வெளியில வந்து பாஸ் வந்து ரொம்பவே பிஸியா இருக்கிறாரு, அதுவும் அந்த பொண்ணு கூட, ஸோ டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி நைஸா சொல்ல அந்த அடியாட்களும் பாத்தீங்கன்னா அப்படியே சிரிச்சுக்கிட்டே அங்கிருந்து போயிடுறாங்க. அதுவும் இங்க புது பொண்ணு அந்த ஊசியை எப்படியோ போட்டுடுறா. இந்த டைம்ல என்ன ஆகுதுன்னா நம்ம மாமாக்காரர் இருக்காருல்ல, அவர் வந்து இந்த பில்டிங்க்கு வராரு. நம்ம ஹீரோ என்ன பண்றான்றதை வேவு பாக்குறதுக்காக. அதுக்காகவே அந்த எஸ்பிடி டீம்ல புதுசா ஜாயின் பண்ண ரெண்டு பேரை கூட்டிட்டு வந்திருக்கிறாங்க. அதுலயும் அந்த காமெடி பீஸும் வந்திருக்கிறான். ஸோ கட் பண்ணா இப்போ அந்த கேங்ஸ்டருடைய ரூமை காமிச்சா அவன் வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் மட்டையாயிடுறான். அப்புறம் என்ன, இவங்களுடைய பிளானை செயல்படுத்த வேண்டியது தானே. அவனுடைய கழுத்துல இருக்கிற யூஎஸ்பியும் ஒரு எடுத்துடுறாங்க. அவனை ஒரு வீல் சேர்லயே உட்கார வச்சு இழுத்துட்டு வந்து அந்த ஃபிங்கர் பிரிண்ட்டை வந்து வச்சு அந்த சேஃபையும் ஓப்பன் பண்றாங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு அவனையும் தள்ளி விட்டுட்டு உள்ள என்ன இருக்குன்னு பார்த்தா நிறைய கோல்டு, நிறைய டாக்குமெண்ட்ஸு, அதாவது இவன் கணக்கு வழக்கெல்லாம் எழுதி வச்சிருப்பான் இல்லையா, அந்த நோட்ஸ்ன்னு சொல்லிட்டு எல்லாமே இருக்குது. அது போக ஒரு ஃபோன் இருக்கிறத நம்ம ஹீரோ பார்க்குறான். என்ன ஃபோன் இது அப்படின்னு எடுத்து பார்த்தா பின்னாடி ஒரு ஃபேமிலி ஃபோட்டோ இருக்குது. சரி என்னமோ அப்படின்னு தூக்கி போட்டுடுறான். அட பாவி, அதில் தான் எல்லாமே இருக்குன்றது நமக்கு தெரியும், அவனுக்கு தெரியாதுல்ல. அதுக்கப்புறம் இதையும் ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிறாங்க. அதே டைம்ல இந்த சைடு நம்ம மாமாக்காரர் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாரு. அப்படி வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது தான் நம்ம ஹீரோ அந்த கேங்ஸ்டருடைய ரூம்ல இருக்கான்றது தெரிய வந்திருக்கும். உடனே இவரும் பார்த்தீங்கன்னா சரி வா அங்கிருந்து கிளம்பலான்னும் போது, ஏன் இங்கிருந்து கிளம்பணும், நம்ம அவனை பிடிச்சிடலாம்லான்னும் போது, இங்க பாரு அவன் இது யாருக்காக பண்றான்றதை நம்ம கண்டுபிடிக்கணும், கண்டிப்பா அவன் அங்க கலெக்ட் பண்ற இன்ஃபர்மேஷனை அவனுடைய பாஸ் கிட்ட தான் கொடுக்க போவான், அப்ப நம்ம கண்டுபிடிச்சிடலாம் அவன் சோலோவா இருக்கிறானா இல்லைன்னா யாருக்கு கீழேயாவது ஒர்க் பண்றானா எதுக்கு ஒர்க் பண்றான்றதையும் கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி வெளியே வெயிட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதே டைம்ல இந்த சைடு நம்ம ஹீரோ அந்த கேங்ஸ்டர் கிட்ட எல்லா உண்மையுமே வாங்கிட்டு இருக்கிறான். கேங்ஸ்டருடைய அக்கௌண்ட் நம்பர் என்னது, எந்த பேங்க்ல அக்கௌண்ட் வச்சிருக்கிறான், அதாவது அவன் சுவிஸ் பேங்க்ல தான் வச்சிருக்கிறான் போல அப்படின்னு எல்லா டீட்டெயில்ஸையும் வாங்கி அதுல உள்ள எல்லா ப்ரூஃபையும் போட்டோ எடுத்து வச்சுக்கிறான். அதுக்கப்புறம் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம புது பொண்ணு என்ன சொல்றானா, என்ன அட்டாக் பண்ணு, ஏன்னா நம்ம தப்பிக்கணும்ல அப்படின்ற மாதிரி சொல்ல அப்படியே கட் பண்ண அடுத்த சைடுல நம்ம புது பொண்ணு கழுத்தை பிடிச்சிக்கிட்டு வாயில ரத்தத்தோட அங்க வேலை பார்க்குற அந்த மேனேஜர் ஒருத்தங்க இருப்பாங்கல்ல, அதாவது கேங்ஸ்டருக்கு கீழே ஒரு லேடி, அந்த லேடி கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, இந்த மாதிரி அவர் ரொம்பவே மோசம், ரொம்பவே என்ன அடிச்சிட்டாரு, ஸோ நான் இந்த ஆஃபீஸ்ல வேலை பார்க்க மாட்டேன், நான் கிளம்புறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல நம்ம ஹீரோ நைஸா அவர் இவ்வளோ சீப்பா இருப்பாருன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல, ஸோ நானும் இங்கே வேலை பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் நைஸா பார்த்தீங்கன்னா பக்காவா அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. ஸோ கட் பண்ணா கேங்ஸ்டர் வந்து கண் முழிச்சிட்டாரு போல, அவருக்கு நல்லா கிளாரா இருக்குது. இந்த அடியாலும் வந்து சொல்லிட்டு இருக்கிறான், இந்த மாதிரி நீங்க அந்த பொண்ணை ரொம்ப ஓவரா போயிட்டீங்களா, ஸோ அதனால அவ வேலையை விட்டே போயிட்டா அப்படின்னு. எதுவும் ஓ அப்படிலாம் நான் பண்ணனா என்னமோ, நான் அந்த சரக்கு குடிச்சதுல ரொம்பவே ஓவரா குடிச்சிட்டேன் போல அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அவனுக்கு ஏதோ ஞாபகம் வருது. உடனே கழுத்துல எல்லாம் பாக்குறான், அந்த பென்ட்ரைவ் அங்கே தான் இருக்குது. அது போக லாக்கரையும் செக் பண்ணி பாக்குறேன், எல்லாமே பக்காவா இருக்குது. ஸோ அவனுக்கு எந்த ஒரு டவுட்டும் வரல. அதே டைம்ல நம்ம ஹீரோ கிளம்பிட்டான் அப்படின்னு இந்த மேனேஜருக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் வர அவரும் பாத்தீங்கன்னா அப்படியே நம்ம ஹீரோடைய காரை ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறாரு. அப்படி போகும்போது சொல்லிக்கிட்டே தான் போறாரு, இவன் எங்க போறான், யாரை மீட் பண்றான்றது இப்போ நமக்கு தெரிஞ்சிடும் அப்படின்னு போயிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோவுக்கு அவனுடைய காரை யாரோ ஃபாலோ பண்றாங்கன்ற மாதிரி தெரிய வருது. அப்பதான் அவன் நினைச்சு பாக்குறான், அதாவது அந்த புது பையன் மாமாக்காரர் கூட வந்திருப்பான்ல, அவன் என்ன பண்ணிருப்பானா, நம்ம ஹீரோவுக்கு நைஸாக மெசேஜ் அனுப்பி விட்டு இருந்திருப்பான். இந்த மாதிரி ஒன்றை ஃபாலோ பண்ணிட்டு இந்த மாமாவும் இந்த கிளப்புக்கு வந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லியிருந்திருப்பான். ஸோ ஃபாலோ பண்றது மாமாவுடைய காரு தான்ற மாதிரி ஹீரோவுக்கு நல்லாவே தெரிஞ்சு போகுது. அதனால காரை நேராக எங்கே எடுத்துட்டு போறான்னா இந்த மாமாக்காரருடைய வீட்டுக்கு தான். ஸோ இதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறவங்களும் பார்த்து ஷாக்காகிறாங்க, என்ன இவன் என்னுடைய வீட்டுக்கே வந்திருக்கான்ற மாதிரி. ஸோ நம்ம ஹீரோ வெளியில வந்துட்டு மாமாவுக்கு கால் பண்ண, மாமா ஆல்ரெடி பின்னாடி கார்ல தானே இருப்பாரு. அப்படியே அங்கிருந்து எந்திரிச்சு நேராக ஹீரோ கிட்ட போறாரு. ஹீரோ, நீங்க இங்கே தான் இருக்கிறீங்களா, உங்ககிட்ட நான் ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும், அதனால தான் வந்தேன். இந்தாங்க இந்த பென்ட்ரைவ்ல அந்த கேங்ஸ்டர் பத்தின டீடைல்ஸ் இருக்குது, அது போக அந்த வில்லனுடைய கொஞ்சம் பணமும் இருக்குது அப்படின்னதும் இவர் வந்து ஷாக்காகிட்டுறாரு. ஆமா இதெல்லாம் எதுக்கு நீ என்கிட்ட கொடுக்குற, உனக்கு வேலை கொடுத்தது எப்படியும் அந்த மேனேஜரா தானே இருக்கும், அப்புறம் எதுக்கு என்கிட்ட வந்து கொடுக்குறேன்னும் போது நான் கேங்ஸ்டரை ஃபாலோ பண்ணும்போது அதுல நிறைய இது வந்து தெரிஞ்சது, அதுல நம்ம கம்பெனியும் நிறைய சம்மந்தப்பட்டிருக்குது. ஸோ அதனால இது அவர்கிட்ட கொடுத்தா அதை அவருக்கு ஹேண்டில் பண்ண தெரியாது, ஸோ சீனியர் நீங்க தான், அது போக உங்களுக்கு நான் உண்மையா இருப்பேன்றதை ப்ரூவ் பண்றதுக்கு இதுதான் கரெக்டான டைம் அப்படின்னு இவன் பிட்டு பிட்டா போட அவரும் பார்த்தீங்கன்னா அதை ரொம்பவே நம்பிட்டுறாரு. ச்சே பயபுள்ள எப்படி இருந்திருக்கான், இவனை போய் நம்ம சந்தேகப்பட்டுட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இன்ஃபர்மேஷன்லாம் வாங்கி வச்சுட்டு வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போய் ஹீரோவுக்கு ஒரு வாட்சையும் ப்ரெசென்ட் பண்றாரு. அது போக இந்த சைடு அந்த காமெடி பையனை காமிக்கிறாங்க. இவனுக்கு நம்ம ஹீரோ ஹெல்ப் பண்றதா சொல்லியிருப்பான் இல்லையா, அதனால அந்த பார்க்கு புது பொண்ணு வர சொல்லியிருந்திருப்பான். ஸோ புது பொண்ணு வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்க இந்த சான்ஸை யூஸ் பண்ணி நம்ம ஹீரோ கிட்ட நம்மளுடைய லவ்வை சொல்லிட வேண்டியது தான் அப்படின்னு சொல்லி இந்த காமெடி பையன் ட்ரிங்க்ஸ் அடிச்சுக்கிட்டு எப்படி சொல்ல எப்படி சொல்ல அப்படின்னு மனசுக்குள்ள யோசிச்சுட்டு இருக்கும்போது அப்படியே கட் பண்ணா பாத்தீங்கன்னா ஃபுல்லா மட்டை ஆயிட்டான் போல. அவனை இந்த புது பொண்ணு தான் தூக்கிட்டு என்னடா இப்படி பண்ணிட்ட, கொஞ்சமா குடிக்க மாட்டியா அப்படின்னு திட்டிட்டு இருப்பா. இவனும் நீ ரொம்பவே ஸ்ட்ராங் தான், எப்படி என்ன அசால்ட்டா தூக்கிட்ட, நீ ரொம்பவே கிரேட்டுப்பா அப்படின்ற மாதிரி மறுபடியும் புலம்பிட்டே இருக்கிறான். கட் பண்ண அந்த ஓனருடைய ஃபேமிலி டின்னரை காமிக்கிறாங்க. அங்க இந்த அம்மா சோகமா இருக்கிறத வில்லன் வந்து நோட் பண்ணிடுறான். உடனே அம்மா ஏன் சோகமா இருக்கீங்க அப்படின்னு கேட்டதும் இந்த ஒய்ஃப் வந்து ரொம்பவே கோவப்பட்டு டேரக்டாவே கேட்டுடுறாங்க ஓனர்கிட்ட, உண்மையை சொல்லுங்க, எதுக்கு அந்த பொண்ணோடைய திங்ஸ்லாம் அங்க இருக்குது, நீங்க இன்னுமே அவளை நினைச்சிட்டு இருக்கீங்களா, அது போக உங்களுக்கு ஒரு பையன் வேற இருக்கானமே அப்படின்ற மாதிரி கேட்டுட அவ்வளவுதான் அந்த ஓனருக்கு ஷாக்காகிறாரு. இருந்தாலும் ஆமா நீ தானே அவளை பிளேம் பண்ணி வேணுக்குனே இங்க இருந்து அனுப்பி வச்சுட்ட, உன்னாலதான் எல்லாம் அப்படின்னும் போது இவங்க பேசுறதை கேட்டு வில்லனும் அந்த ஓனர் பொண்ணும் ஷாக்காகிறாங்க. என்னது ஒரு பையனா அப்படின்னா என்ன நடக்குதுங்க, எனக்கு ஒரு தம்பி இருக்கானா அப்படின்னு அவன் ஷாக்காக, எனக்கு ஒரு அண்ணன் இருக்கானா அப்படின்னு இவா ஷாக்காக, ஒய்ஃப் வந்து ரொம்பவே சோகமா உங்களை கல்யாணம் பண்ணதுல இருந்து நான் எப்போதுமே தனிமையா தானே இருக்கிறேன், என்னைக்காவது எங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிருக்கீங்களா அப்படி இப்படின்னு சொல்ல ஓனரும் கோவத்துல நான் பண்ண ஒரே தப்பு என்ன தெரியுமா, உன்னை கல்யாணம் பண்ணது தான் அப்படின்ற மாதிரி திட்டிட்டு அங்கிருந்து அப்படியே போயிட்டாரு. ஸோ பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு நம்ம பிஏ வராரு. அவர்கிட்ட இதுக்கு மேலே என்னால் முடியாது, ஸோ இதெல்லாம் விட்டுட்டு நான் அந்த பொண்ணு கூட போய் இருந்தா கூட நான் சந்தோஷமா இருப்பேன் போலன்னும் போது உடனே பிஏவும் சந்தோஷமா இருப்பீங்க கொஞ்ச நாளைக்கு தான், ஸோ உங்களால் இதெல்லாம் இருக்காம இருக்க முடியாது அப்படின்னதும் எனக்கு புரியுது, இருந்தாலும் இப்போ நான் ஒரு முடிவு எடுக்க போறேன், எனக்கு அந்த பையனை கண்டுபிடிக்கணும், சீக்கிரமா அவனை கண்டுபிடி அப்படின்னு சொல்றாரு. ஸோ கட் பண்ணா அடுத்தது இந்த பிஏ வந்து நம்ம மேனேஜரை மீட் பண்ண வராரு. மீட் பண்ணி என்னப்பா நான் சொன்னதை செஞ்சியா கண்டுபிடிச்சி அப்படின்னு கேட்கும்போது ஆமா நான் என்னுடைய ஃப்ரெண்டை அனுப்பி அமெரிக்காவில் விசாரிக்க சொன்னேன், அப்படி அவன் விசாரிக்க போனதுல லைட்டா நிறைய இது தெரிய வந்துச்சு, அந்த பையனுடைய பேரு ஸ்டீவா, அது போக அவனுடைய ரெக்கார்டு எதுவுமே இல்லை டெலீட் பண்ணியிருக்கிறாங்க, அதனால மறுபடியும் இன்னும் ஒரு டீம் அனுப்பி விசாரிக்க சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இதில் நீங்கள் ஒரு ஃபேவர் பண்ணணும் அப்படின்னும் போது என்ன பண்ணணுன்ற மாதிரி அவர் கேட்குறாரு. அதுவா, எனக்கு இந்த கம்பெனியில் மரியாதையே கிடையாது, ரொம்பவே கீழ்த்தனமாக என்னை பார்க்குறாங்க, ஸோ நான் அந்த சேர்மனுக்கு க்ளோஸ் ஆகணும், ஸோ நீங்கள் இப்போ ஒரு பொசிஷனில் இருக்கீங்கல்ல அந்த மாதிரியான ஒரு பொசிஷனை எனக்கு போட்டு கொடுங்க, உங்களுக்கு கீழே இருக்கிற மாதிரியாவது பார்த்து கொடுங்க அப்படின்ற மாதிரி நைஸாக பேசுகிறாரு. ஸோ கட் பண்ணால் ஹாஸ்பிட்டலில் காமிக்கிறாங்க. அங்கே நம்ம ஹீரோயின் ஃப்ரெண்டுக்காரன் வாலண்டியராக இருக்கும்போது ரெண்டு போலீஸ் ஆஃபீஸர் வராங்க. வந்து இந்த அரசியல்வாதி லேடி கிட்ட உங்களை அரெஸ்ட் பண்ணுறோம், டி நைன் கெமிக்கல் லீக்கேஜ் ஆன கேஸ் மூலமாக உங்களை நாங்கள் அரெஸ்ட் பண்ணுறோம், உங்களுக்கும் இதில் சம்மந்தம் இருக்குது அப்படின்னு சொல்ல அவங்க ஷாக் ஆகுறாங்க. நம்ம ஹீரோயினும் ஷாக் ஆகிக்கிட்டு அவங்க முன்னாடி வந்து நின்றுக்கிட்டு இவங்களை எப்படி நீங்கள் அரெஸ்ட் பண்ணலாம், உங்ககிட்ட வாரண்ட் இருக்குதா அப்படின்னு கேட்கும்போது அவரும் பார்த்தீங்கன்னா வாரண்ட் எடுத்து காமிக்கிறாரு. ஸோ ஹீரோயினாலையும் இப்போ எதுவுமே பண்ண முடியல, அந்த டோடோ குரூப் தான் வேணுக்குன்னு இதெல்லாம் பண்ணுறாங்கன்றது இவளுக்கு நல்லாவே தெரியும். அதனால நான் கண்டிப்பாக லாயரை வர சொல்லி உங்களை பேச சொல்கிறேன், நீங்கள் அவங்க கிட்ட எதுவுமே வாயை திறந்துடாதீங்க அப்படின்னு சொல்ல அவங்களும் பார்த்தீங்கன்னா சோகமாக என்னுடைய பொண்ணை மட்டும் நீ நல்லா பார்த்துக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. உடனே ஹீரோயினும் ஃபோன் எடுத்து லாயருக்கு கால் பண்ணலான்னு போகும்போது ரெண்டுக்காரன் தடுத்துடுறான். என்ன நீ முட்டாத்தனமாக பண்ணிட்டு இருக்க, நம்ம கம்பெனிக்கு அகேன்ஸ்டா பண்ணா உனக்கு வேலை போயிரும் தெரியாதா அப்படின்ற மாதிரி சொல்ல ஸோ ஹீரோயினுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல, அப்படியே அழுதுகிட்டே இருக்கிறாங்க. ஸோ கட் பண்ணா அந்த வில்லனை காமிக்கிறாங்க. அரசியல்வாதி லேடி அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அவனுக்கு நிம்மதியே வருது. ஸோ ரொம்பவே சந்தோஷமா இருக்கிறான். அடுத்தது மாமாவும் பார்த்தீங்கன்னா அப்படியே அவருடைய ஆஃபீஸ்க்கு வந்தா அங்க நம்ம ஃப்ரெண்டுக்காரன் ஹாயா உட்காந்துட்டு இருக்கிறான். டேய் முட்டா பயல, உன்னை யாராவது இங்க பார்த்தா என்ன ஆகுறது அப்படின்னு கேட்கும்போது இதுதானே கரெக்டான டைம், அந்த வில்லனுக்கு அகேன்ஸ்டா எல்லா ப்ரூஃபும் நம்ம கிட்ட இருக்குது, ஸோ நம்ம இப்போ என்ன பண்றது அப்படின்னு ஃப்ரெண்டுக்காரன் கேட்கும்போது கொஞ்சம் பொறுமையா இரு, இந்த வாட்டி நம்ம அடிக்கிற அடியில இருந்து அவன் எந்திரிக்கவே கூடாது, அந்த மாதிரி வசமா பண்ணணும், அப்பதான் நீ உன்னுடைய அப்பா கிட்ட போக முடியும் அப்படின்னு இவன் வில்லத்தனமா பேசிட்டு இருக்கிறான். ஸோ கட் பண்ண அந்த அரசியல்வாதி லேடி அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்றது நியூஸ்ல வந்து பயங்கரமா வருது. இதை வந்து நம்ம ஹீரோவும் பாக்குறான். பார்த்துட்டு இவனுக்கு ஒன்று ஸ்ட்ரைக் ஆகுது. என்னன்னா அந்த சேஃப்ல வந்து ஒரு ஃபோன் பார்த்துருப்பான்ல, அந்த ஃபோன் பின்னாடி கூட ஒரு ஃபேமிலி போட்டோ இருக்கும்ல, அதுல அந்த லேடி இருந்தாங்களே, இவங்களுடைய ஃபோனை எதுக்கு அவன் வச்சிருக்கணும் அப்படின்னா ஏதோ வித்தியாசமா இருக்குது, ஒருவேளை அந்த ஃபோன்ல ஏதாவது இருக்குமோ அப்படின்னு இவனுக்கு கொஞ்சம் சந்தேகம் வர ஆரம்பிக்குது. முதல்ல எடுத்துட்டு வந்திருந்தானா பிரச்சனை எல்லாம் முடிஞ்சிருக்கும். ஆனா ஒண்ணு என்னன்னா எடுத்துட்டு வந்திருந்தாலுமே நம்ம ஹீரோ மாட்டியிருப்பான் இல்லையா. ஸோ அதனால ஹீரோ என்ன சொல்றான்னா அவங்களுடைய ஃபேமிலியை நான் பார்க்கணும், அதுல ஒரு சின்ன பொண்ணு போட்டோவும் இருந்துச்சு, ஸோ அவளை பத்தி விசாரிச்சு அந்த இடத்துக்கு போகணுன்ற மாதிரி பேசிட்டு இருக்க. இப்போ அப்படியே ஒரு ஹாஸ்பிட்டலை காமிக்கிறாங்க. என்ன ஹாஸ்பிட்டல்னா ஹீரோயின் தம்பி ஒரு ஹாஸ்பிட்டலில் சேர்த்திருப்பாள்ல, ஒரு மென்டல் ஹாஸ்பிட்டல் மாதிரி. அந்த ஹாஸ்பிட்டலுக்கு அசிஸ்டன்ட் பொண்ணுடைய அந்த அசிஸ்டன்ட் இருப்பான்ல, அவன் வந்து வரான் ஹீரோயினுடைய தம்பி தான் இதுவான்றதை செக் பண்ணி பாக்குறதுக்காக. ஏன்னா ஹீரோயின் வந்து வேற பேர்ல தானே சேர்ந்துருக்கிறா, ஸோ அவ தான் ஹீரோயின்ன்றதை இவங்களால ஃபுல்லுமே நம்ப முடியாம இருந்திருக்கும். அதனால ஹீரோயின் ஏமாத்தி தான் இந்த மாதிரி பண்றாளான்றதை செக் பண்றதுக்காக தம்பியோட நேமை செக் பண்ண வந்திருக்காங்க. தம்பியோட நேம் வந்து வேற பேர் போட்டிருக்குது. உடனே இவன் இந்த உண்மையான தம்பி பேர் இருக்கும் இல்லையா அதை சொல்லி கூப்பிட இந்த தம்பிக்காரனும் ஆ சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல இவனுக்கு வந்து கன்ஃபார்ம் ஆயிடுது ஹீரோயினுடைய தம்பிக்காரன் தான் இவன் அப்படின்னா அங்க இருக்கிறது ஹீரோயின் தான் அப்படின்றது தெரிய வந்துடுது. ஸோ கட் பண்ண இந்த சைடு இந்த ஹாஸ்பிட்டலில் காமிக்கிறாங்க. அங்க நம்ம ஹீரோயின் அந்த சின்ன பொண்ணுகிட்ட பேசிட்டு இருக்கிறா. அவ வந்து ரொம்ப சோகமா இருக்கிறா. என்னுடைய அம்மா வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, அவங்க எந்த ஒரு தப்புமே பண்ணல, எனக்கு இதெல்லாம் பிடிக்கல அப்படின்னு அழுதுட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோயின் தான் சமாதானப்படுத்திட்டு இருக்கிறாங்க. அப்ப அங்க நம்ம ஹீரோ வரான். இந்த இடத்துல ஹீரோயினை பார்த்து ஷாக் ஆகுறான். இங்க என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி சாக்காக நம்ம ஹீரோயினும் ஆமா நீ எதுக்கு இங்கே வந்த அப்படின்னு கேட்கும்போது இல்லை நான் ஒரு இதை செக் பண்ண வந்தேன், பட் நீ இங்கே இருக்கிற, ஸோ உங்ககிட்டே நான் கொஞ்சம் இதெல்லாம் கேட்டுருவேன் அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது வெளியில் அசிஸ்டன்ட் பொண்ணை காமிக்கிறாங்க. அவளுக்கு ஃபோன் கால் வருது. யாருன்னா அவளுடைய அந்த அசிஸ்டன்ட் தான் கால் பண்ணி இந்த மாதிரி இங்கே இருக்கிறது ஹீரோயினுடைய உண்மையான தம்பி தான் அப்படின்னா அங்கே இருக்கிறது உண்மையான ஹீரோயின் தான் அப்படின்னு சொல்ல அவளும் சாக்காக அந்த டைம்ல நம்ம ஹீரோ ஹீரோயின் பேசிக்கிட்டே வெளியில வராங்க. இவளுக்கு இப்போ தெரிஞ்சிருது இல்லையா இதுதான் உண்மையான ஹீரோயின்ற மாதிரி. ஸோ அப்படியே சாக்காகி பார்த்துட்டு இருக்கிறா. நம்ம ஹீரோவும் ஏன் இவளை இப்போ சாக்கில் பார்க்குற அப்படின்னு கேட்கும்போது ஹீரோயினும் முழிக்கிறா. அதோட இந்த பார்ட் வந்து முடியுது. ஸோ செமையா போகுதா? இந்த டி நைன் கேஸை தான் கொஞ்சம் அப்படியே சூப்பராக கொண்டு போகிறாங்க. ஆனால் நல்லா தானே இருக்குது. ஸோ எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்குது? பிடிச்சிருக்கிறவங்க மறக்காம லைக் பண்ண மறந்துடாதீங்க. அது போக இன்ஸ்டா ஐடி கீழே கொடுத்துருக்கிறேன், மறக்காம அதையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த பார்ட்டை நம்ம நாளைக்கு பார்த்துடலாம். சேஃபாக இருங்க. உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப சேஃபாக பார்த்துக்கோங்க.